முதலமைச்சர் ரங்கசாமி அரசுமுறை பயணமாக காரைக்காலுக்கு விரைவு. வாந்தி பேதி நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை நேரில் சந்தித்து ஆறுதல். மேலும் குடிநீரில் போதுமான அளவு குளோரின் கலந்து அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. மத்திய கல்விக் கொள்கை மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மேலும் கல்வித்துறை நவீனமயமாக்கப்பட வேண்டும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு பேட்டி. வானூர் அருகே மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே ஒருவர் பலி. வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர் விசாரணை. புதுச்சேரி நகராட்சி சார்பில் சிறப்பு துப்புரவு விழிப்புணர்வு பணிகள் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி முன்னிலையில் துவங்கப்பட்டது. புதுச்சேரி புதுவை நகராட்சி சார்பில் சிறப்பு துப்புரவு மற்றும் விழிப்புணர்வு பணி உப்பளம் தொகுதியில் நடைபெற்றதில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமை தாங்கி உடனிருந்து பணிகளை துவக்கி வைத்தார். உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கிரபாளையம், திப்புராயப்பேட்டை, வானரப்பேட்டை சார்ந்த பகுதிகளை நகராட்சியின் தூய்மை பணியாளர்கள், ஸ்வச் பாரத் ஊழியர்கள், ரிசிட்டி தனியார் நிறுவனத்தின் ஊழியர்கள் பங்கேற்று சுத்தம் செய்யும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தார். அப்பொழுது நகராட்சி மருத்துவர் துளசிராமன், நகராட்சி ஆய்வாளர் ரவிக்குமார் மற்றும் ஆரோக்கியம் மேஸ்திரி குளோவிஸ், தொகுதி செயலாளர் சக்திவேல், அவைத்தலைவர் ரவி, மாநில மீனவரணி அமைப்பாளர் தனசேகரன், திமுக பிரமுகர் நோயல், இளைஞரணி ராஜு, மீனவரணி விநாயகமூர்த்தி மற்றும் பலர் உடனிருந்தனர். புதுவையின் மையப்பகுதியில் ஒயிட் டவுன் துமாஸ் வீதியில் கழிவுநீர் தேங்கியுள்ளது. புதுச்சேரி நகரை அழகாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும் என மக்களை அறிவுறுத்தும் அரசு பல நாட்களாக தேங்கியுள்ள கழிவுநீரை அகற்றி அதற்கான காரணத்தை அறிந்து அதனை சரி செய்யாமல் அலட்சியமாக உள்ளது ஆச்சரியத்தை அளிக்கின்றது. கழிவுநீர் தேங்கியுள்ள பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் உற்பத்தியாகி சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை உள்ளது. எனவே இப்பிரச்சனையை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட துறை உடனே நடவடிக்கை எடுத்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும், இதுகுறித்து பல்வேறு துறைகளில் புகார் அளித்த போதும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், இதன் காரணமாக பகுதி வாழ் மக்களுக்கு கொசுக்கடியால் பல்வேறு மர்ம நோய்கள் ஏற்பட்டு வருவதாகவும், ஏற்கனவே காரைக்காலில் சுகாதாரத்துறையின் மெத்தன போக்கால் காலரா நோய் பரவி வரும் இந்த வேளையில் இங்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று பொதுமக்கள் அச்சத்தில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். முதலமைச்சர் ரங்கசாமி அரசுமுறை பயணமாக இன்று காரைக்காலுக்கு வருகை புரிந்தார். அவரை போக்குவரத்து அமைச்சர் சந்திர பிரியங்கா மலர்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றார்.
அவருடன் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் உடன் வந்திருந்தார். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லோகேஸ்வரன், காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் ஆதர்ஷ், காவல் கண்காணிப்பாளர்கள் வடக்கு மற்றும் தெற்கு, மேலும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த வரவேற்பு நிகழ்வில் பங்கு பெற்றனர். முதலமைச்சர் ரங்கசாமி முதலில் திருநள்ளார் சாலை வேலப்பர் அருகில் அமைந்துள்ள குடிநீர் தொட்டியை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது குடிநீரில் குளோரினை போதுமான அளவு பயன்படுத்தி பொதுமக்களுக்கு அளிக்குமாறு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வாந்தி மற்றும் பேதியால் பாதிக்கப்பட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை அவர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் சிகிச்சையின் தன்மை குறித்தும் கேட்டறிந்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், போக்குவரத்து அமைச்சர் சந்திர பிரியங்கா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், பி ஆர் சிவா, ரமேஷ், வெங்கடேசன், அசோக் பாபு, காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் முகமது மன்சூர் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி திருபுவனை தொகுதி திமுக சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மதகடிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் முகிலன் அல்லிமுத்து ஏற்பாட்டின் பேரில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் விரைவில் கழக ஆட்சி மலரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர். தொடர்ந்து சுமார் ஆயிரம் பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.
உலகத்தில் முதலிடத்தில் இருக்கிறது எது? இந்தியாவில் சிலிண்டர் விற்பனையில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. பொதுமக்கள் பயன்படுத்துகிற சிலிண்டர் உலகத்திலேயே அதிக விலைக்கு விற்கிற ஒரே நாடு எதுவென்றால் அதுதான் ஆப்கி பார் மோடி சர்க்காரினுடைய நாடு.
வானூர் அருகே மின்சாரம் பாய்ந்து ஒருவர் பலியானதால் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த அகசம்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் தேவேந்திரன், வயது நாற்பத்தி ஏழு. இவர் பேக்கரி கடையில் மாஸ்டராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு இரு குழந்தைகள் உள்ள நிலையில் நேற்று தனது வீட்டில் பின்புறம் கொட்டகையில் தரை போடுவதற்காக வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மின் மோட்டாருக்கு கீழே சென்ற மின் ஒயரில் பட்டு மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்ததாக கூறினர். இதுகுறித்து வானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதிய கல்விக் கொள்கை மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம், அதனை அமுல்படுத்திட வேண்டும். மேலும் கல்வித்துறையை நவீனமயமாக்கப்பட வேண்டும் என எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் பள்ளிகளில் நடைபெறும் விழாக்களில் துணைநிலை ஆளுநர் தெரிவித்து வருகிறார். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக எழுபத்தி ஐந்து பள்ளிகளுக்கு சென்று சுதந்திர தின வீரர்கள் வாழ்க்கை வரலாறு குறித்த பேச்சுப் போட்டி, கண்காட்சி, மாணவர்களுடன் கலந்துரையாடல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளது. இதனை அடுத்து புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் லப்போர்த் வீதியில் உள்ள திருவள்ளுவர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், ஆங்கிலோ அரசு நடுநிலைப் பள்ளிகளில் மாணவர்களிடம் கலந்துரை நிகழ்த்தினார். தொடர்ந்து மாணவர்களுடன் அமர்ந்து விடுதலை வீரர்கள் குறித்து தெரிந்து கொள்வது குறித்து பேசினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு மதிய உணவை வழங்கினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடிடும் வகையில் புதுச்சேரியில் உள்ள எழுபத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், புதிய கல்விக் கொள்கை மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம், அதனை அமல்படுத்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் கல்வித்துறையை நவீனமயமாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் நூற்றுக்கணக்கான மக்கள் காலரா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், போர்க்கால அடிப்படையில் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்றும், தற்பொழுது காலரா குறைய துவங்கியுள்ளதாகவும் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர் கூடுதலாக தெரிவித்தார்.
தான். அதனால அவர் எல்லோருமே ஒவ்வொரு விதத்துல நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள், நமக்கு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. அதனால இதுதான் பிடிச்சுன்னு சொல்ல முடியாது. உங்க பள்ளியை நான் முதல்ல பாராட்டுறேன்.
புதுச்சேரி முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலாளரும் காமராஜர் நகர் தொகுதி எம்எல்ஏவுமான ஜான்குமார் பிறந்தநாள் விழா பாஜகவினரால் கொண்டாடப்பட்டது. மாநில இளைஞரணி துணைத் தலைவர் உமாசங்கர் ஏற்பாட்டில் கிருஷ்ணா நகர் ஜாலிஹோம் குழந்தைகள் காப்பகத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மாநில இளைஞரணி துணைத் தலைவர் உமாசங்கர் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. மணக்குள விநாயகர் ஆலயத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் ரிச்சர்ட் எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஜான்குமார் எம்எல்ஏ, ஸ்கைசெட் ரவி, பாஜக இளைஞரணி மாநில செயலாளர் அஸ்வின், வணிகர் பிரிவு இணை அமைப்பாளர் சீனிவாச பெருமாள், பாஜக இளைஞரணி மாநில செயலாளர் அமல்ராஜ், உழவர்கரை மாவட்ட இளைஞரணி தலைவர் பிரபாகரன், சிறுபான்மை அணி பொதுச் செயலாளர் அருள்பாபு, ஓபிசி பிரிவு தொகுதி தலைவர் தேவராஜ் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அருண் சர்மா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் ஐ ஜி வீரராகவின் பிறந்தநாள் விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி அருண் சர்மா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் ஐ ஜி வீரராகவின் பிறந்தநாள் விழா உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட அரும்பார்த்தபுரத்தில் உள்ள வசந்த மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு ஐ ஜி வீரராகவிற்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு தள்ளுவண்டி மற்றும் மூன்றாயிரம் நபர்களுக்கு புடவை, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி துவக்கி வைத்தார்.
இவ்விழாவில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், முன்னாள் கவுன்சிலர் பாஸ்கரன், லயன் சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஐஜி வீரராகவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த விழாவில் மூன்றாயிரம் பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் கலைமணியின் ஊருசனம் கிராமிய கலை பண்பாட்டுக் குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி செய்திருந்தார். ஜோதி கண் மருத்துவமனை மற்றும் பிரைம் ட்ரஸ்ட் இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தியது. கோலாஸ் நகரில் உள்ள ஜனனி குழந்தைகள் இல்லத்தில் நடந்த இந்த முகாமில் கண் தொடர்பான நோய்களுக்கு இலவசமாக சிகிச்சை மற்றும் பரிசோதனைகள் செய்து ஆலோசனைகள் வழங்கினார்கள். இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த முகாமில் ஜோதி கண் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவ குழுவினர் மற்றும் நிபுணர்கள் பங்கேற்று சிகிச்சை அளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை பிரைம் ட்ரஸ்ட் நிறுவனர் அரசு, ஜனனி குழந்தைகள் இல்ல நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி அரசுமுறை பயணமாக காரைக்காலுக்கு விரைவு. வாந்தி பேதி நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை நேரில் சந்தித்து ஆறுதல். மேலும் குடிநீரில் போதுமான அளவு குளோரின் கலந்து அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. மத்திய கல்விக் கொள்கை மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மேலும் கல்வித்துறை நவீனமயமாக்கப்பட வேண்டும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு பேட்டி. வானூர் அருகே மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலே